நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த கடல்ல கப்பல் கவுந்துட்டு போட்டெல்லாம் கவுந்துட்டு தத்தளிப்பாங்க சார். அந்த சமயத்தில் கட்டை கிடைச்சாலும் சரி, கம்பு கிடைச்சாலும் சரி, கயிறு கிடைச்சாலும் சரி, பாம்பு கிடைச்சாலும் சரி, எது கிடைக்குதோ அதை பிடிச்சி மேலே வர துடிப்பாங்க. அதே மாதிரி தான் நிறைய பேர் இந்த உலகத்தில் சார் நிறைய கடன் வாங்கிவிட்டு கேட்குற இடத்தெல்லாம் கடன் கொடுப்பான், கேட்கக்கூடாத இடத்தெல்லாம் கடன் வாங்கிவிட்டு தத்தளித்து பட்டப்பாடு மாளாது, சொல்லி மாளாது, துயரம் துன்பம் கஷ்டம் எப்போதான் நல்லது நடக்கும் அப்படின்னு தத்தளிக்கிறவங்க ஏராளம் பேர் சார் இந்த உலகத்தில். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தான் என்ற மாதிரி ரொம்ப தத்தளித்து துடி துடித்து கொண்டிருக்கிறார்கள் சார் நிறைய பேர் கடனை வாங்கி விட்டு. கடன் வாங்கவே கூடாது சார். கடன் வாங்குவதினால் சில பாவ காரியங்களையும் இந்த மனிதன் செய்கிறான் சார். அந்த கடனை அடைப்பதற்காக சில பாவ காரியங்களிலும் அவன் ஈடுபட்டு கர்மாவை சேர்த்து கொள்கிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே தான் கடன் வாங்கவே கூடாது. அப்படியே நீங்கள் கடன் வாங்கினால் சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்குதா? அந்த கடனை அடைக்கக்கூடிய சக்தி இருக்குதா? கடன் வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்ட்டு நல்ல ஜோதிடரை அணுகி விட்டு தான் நீங்கள் கடனே வாங்கணும். கடன் வாங்கினால் நம்ம அதை சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்குதா, இல்லை நம்ம துன்பப்பட போகிறோமா என்பதை உங்கள் ஜாதக கட்டத்தில் கிளீனாக தெரிஞ்சிடும் சார். சார், ஒரு ஜாதக கட்டத்தில் என்றைக்குமே லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கணும்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தா நீங்க கடனை அடைக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம், சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு அர்த்தம். லக்னாதிபதியை நீச்சம் பெற்று பகை பெற்று உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க, நீங்க கடனே வாங்கக்கூடாது. கடன் வாங்கினீர்களே என்றால் மிகப்பெரிய துன்பம், மிகப்பெரிய வீழ்ச்சி அடைவீர்கள். குடும்பமே சின்னாபின்னமாயிடும் சார் கடன் வாங்கிவிட்டு. எத்தனை குடும்பம் வந்து குடும்பத்தை இழந்து நிற்கிறார்கள் தெரியுங்களா? ஆனால் தான் உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி இருக்கார் பாருங்க, அவர் போயிட்டு சந்திரனுக்கு 8ல் போய் நிற்கக்கூடாது. அதாவது ராசிக்கு 8ல் போயிட்டு லக்னாதிபதி நிற்கக்கூடாது. அந்த ராசிக்கு 8ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய அந்த 8ஆம் வீட்டு அதிபதி சார், லக்னாதிபதி போயிட்டு ராசிக்கு 8ல் போய் உட்காரக்கூடாது. அந்த ராசிக்கு 8ல் உட்கார்ந்துருக்கு இல்லையா லக்னாதிபதி, அந்த வீட்டு அதிபதி லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் அமரக்கூடாது சார். இப்படி அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கை போராட்டம் போராட்டம் போராட்டம், மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்காம விடாது சார். இவர்கள்லாம் கடன் வாங்கவே கூடாது. இப்படி அமர்ந்திருந்தால் லக்னாதிபதி ராசிக்கு 8ஆம் இடத்திலையும் அந்த 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல அமரவே கூடாது. இப்படி அமர்ந்திருந்தால் இவர்களெல்லாம் தவறான வழி, தப்பான முடிவு, இவர்கள் தவறான வழி தப்பான முடிவுலாம் எடுத்து முன்யோசனை இல்லாமல் சில சங்கடங்களில் போய் இவர்களே மாட்டிக்கொள்வார்கள் சார். முன்னோசனை இல்லாம சில விஷயங்களில் கடனை வாங்கிவிட்டு சிக்கி தவித்து கொண்டிருப்பார்கள். எப்படா இந்த கடன்லேருந்து வெளியே வரப்போறோம் அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் தான் வாழ்க்கையே போகும். அது மட்டுமல்ல, நீங்க எந்த ராசினா இருங்க, சிம்ம ராசியில மட்டும் சனி, கேது, செவ்வாய், ராகு இருந்தாலும் சில சமயங்களில் இவர்கள் தவறான வழிகளில் போயிட்டு மாட்டிக்கொள்வார்கள் என்பதை மறக்கவே கூடாது. இந்த சனி, கேது, செவ்வாய், ராகு ராசியில அமர்ந்து அதனுடன் சுக்கிரன் சேர்க்கையோ சுக்கிரன் சாரத்தில் அந்த செவ்வாய், ராகு, சனி, கேது ஏதாவது ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் ராசியில் அமர்ந்து அந்த ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கிரகம் சுக்கிரன் சாரம் பெற்று, அதாவது சிம்ம ராசியில் தான் அந்த பூரன் நட்சத்திரம் வரும். அந்த பூரன் நட்சத்திர சாரத்தில் சனி பகவானோ கேது பகவானோ செவ்வாய் பகவானோ ராகு பகவானோ அமர்ந்திருந்தா இவர்களெல்லாம் பெண்களால் கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சார், உங்களுக்கு கடனை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம் எதுன்னு கேட்டினா 6ஆம் வீட்டு அதிபதி, அவமானத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் 8ஆம் வீட்டு அதிபதி, அஷ்டமஸ்தானாதிபதி. இந்த அஷ்டம ஸ்தானாதிபதியும் ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதியும் நன்றாக இல்லைனாக்கா பலம் பெற்றிருந்தா கவனமாக இருக்கணும் சார் கடன் வாங்குவதில். 6ஆம் வீட்டு அதிபதி பலம் பெற்றிருந்தா உங்க எதிரி பலம் வாய்ந்தவன், கவனமா இல்லைன்னா கடன்ல சிக்கி சின்ன பிடமாயிடுங்க, கவனமா இருக்கணும். 8ஆம் இடம் பலம் பெற்றிருந்தா உங்களுக்கு கடனை ஏற்படுத்தி விட்டு வீண் வம்பு வழக்கு அசிங்கம் அவமானத்தையும் கொடுக்காம விடாது. ஆனால் தான் இந்த இடத்தினுடைய 6ஆம் வீட்டு அதிபதி தசை நடக்குதா இல்லை அடுத்து வரக்கூடியது 6ஆம் வீட்டு அதிபதி தசையா, தயவு செய்து கடனே வாங்கக்கூடாதுன்னு உங்களுக்கு நீங்களே ப்ராமிஸ் பண்ணிக்கணும். அடுத்து 8ஆம் வீட்டு அதிபதி தசை நடக்க போகுது, அடுத்து இன்னும் ஒரு 6 மாசத்துல இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு 8ஆம் வீட்டு அதிபதியோ 6ஆம் வீட்டு அதிபதியோ தசா காலம் வருதுன்னாக்கா கண்டிப்பாக கடனே வாங்கக்கூடாதுன்ட்டு மிக விழிப்புடன் இல்லை என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சிக்குள்ளாயிடுங்க, மிகப்பெரிய அவமானத்தை அசிங்கத்தை சந்திக்காம விட மாட்டீங்கன்னு அர்த்தம் சார். அதுவும் இல்லாம இந்த 2ஆம் இடம் சொல்றோம் இல்லையா, இந்த 2ஆம் இடம் கூட கடனை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானத்தும் சார். அது இரண்டாம் இடம் கூட கடனை ஏற்படுத்தக்கூடிய அதிக வாய்ப்புகள் உள்ள ஸ்தானம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த இரண்டாம் இடத்துடன் இந்த ஆறாம் வீட்டதிபதி எட்டாம் வீட்டதிபதி தொடர்பு பெற்றிருக்குதா பாருங்க. இப்படி தொடர்பு பெற்றிருந்தா இரண்டாம் வீட்டதிபதி ஆறாம் வீட்டிலேயோ, ஆறாம் வீட்டதிபதி இரண்டாம் வீட்டிலேயோ, எட்டாம் வீட்டிலேயோ அமர்ந்து உங்களுக்கு இந்த இரண்டாம் வீட்டை தசை வந்தாலோ, ஆறாம் வீட்டதிபதி தசை வந்தாலோ, எட்டாம் வீட்டதிபதி தசா வரப்போகிறது என்றாலோ கடன் வாங்கவே கூடாது. நீங்க அப்படி வாங்கினீர்களே என்றால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சூன்யமாகும். கடன் வாங்கியே வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும் சார் இந்த இடங்கள்லாம், இந்த தசா காலம்லாம். இப்படி லக்னாதிபதி பலம் இல்லாமல் இப்படிப்பட்ட ஆறாம் வீட்டை தசா வந்ததுனாக்கா எட்டாம் வீட்டை தசா வரப்போகிறது அப்படி என்றால் நீங்கள் கண்டிப்பாக கடன் வாங்குவதில் மிக மிக கவனமாக இல்லை என்றால் மிகப்பெரிய சொல்லொன்னா துயரத்திற்கு ஆட்பட போகிறீர்கள் என்று அர்த்தம் சார். இதில் லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால் ஓரளவு நீங்கள் கடனை அடைக்கக்கூடிய சக்தி, ஒரு மனோ தைரியமாவது உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனால் சில துன்பத்தையும் அனுபவித்து தான் நீங்கள் கடனை அடைக்க வேண்டியது இருக்கிறத மறக்கவே கூடாது சார். அப்போ எப்போ சார் நான் கடனை அடைப்பேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் லக்னாதிபதி பலம் பெற்று உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தசா காலம் 11ஆம் வீட்டதிபதி தசா காலமாக இருந்தால் கண்டிப்பாக கடனை மொத்தமாக பைசல் செய்ய போறீங்கன்னு அர்த்தம். இரண்டாம் வீட்டதிபதி தசா காலம் வந்தால் கூட உங்களுக்கு கடனை அடைக்க போறீங்கன்னு அர்த்தம். ஆனால் இந்த இரண்டாம் வீடு நான் சொல்லும் மாதிரி இந்த 6 8 தொடர்பு இருக்கக்கூடாது. ஆறாம் வீட்டதிபதி தொடர்பு ரெண்டாம் வீட்டுக்கு இருக்கக்கூடாது. எட்டாம் வீட்டதிபதி தொடர்பு ரெண்டாம் வீட்டுக்கு இல்லாமல் அந்த ரெண்டாம் வீட்டை பலம் பெற்று குரு பார்வையில் சுபகிரக பார்வையில் இருந்து அந்த இரண்டாம் வீட்டை தசா காலம் உங்களுக்கு வருதுனாக்கா கண்டிப்பாக நீங்கள் மொத்தமாக பைசல் செய்ய போறீர்கள் கடன்னு அர்த்தம் சார். இந்த தசா காலம் வரணும் சார். அப்படி இல்லாட்டி ராகு தசா வருதா பாருங்க. ராகு தசா நல்ல நிலைப்பாடுகள் உட்கார்ந்து உபஜயஸ்தானத்தில் உட்கார்ந்து அந்த ராகு நல்ல ராகுவாக இருந்து தசா காலம் வருதுன்னா கூட கடனை மொத்தமாக பைசல் பண்ணிடுவீங்க சார். சார் உங்களுக்கு 11ஆம் வீட்டை தசா காலம் வரல, இரண்டாம் வீட்டதிபதி தசா காலமும் வரல, ராகு தசா வரலனாக்கா தயவுசெய்து கடனை வாங்காதீங்க. லக்னாதிபதி பலம் இழந்து இந்த தசா காலமும் வரலனாக்கா தயவு செய்து நீங்கள் கடன் வாங்குவதில் கவனம் இல்லை என்றால் சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு மிக வேதனைப்பட்டு இன்னும் நிறைய வேதனைப்பட்டு துன்பப்பட்டு உங்கள் வாழ்க்கையே சின்ன பின்னமாகும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் கடன் வாங்கினீர்கள் என்றால் சமாளிக்கக்கூடிய சக்தி அடுத்து வரக்கூடிய தசா காலம் எப்படி உள்ளது என்பதை பார்த்து தான் நீங்கள் கடனை வாங்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இவற்றையெல்லாம் ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்தீங்கன்னாவே சொல்லிடுவாங்க சார், நீங்கள் கடனை வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னுட்டு. நீங்கள் அப்படி கடன் வாங்கினீர்களே என்றால் நீங்கள் கடனை அடைக்கக்கூடிய காலம் அடுத்து வருகுதான்னு பார்த்துக்கணும். இப்படியெல்லாம் நிலைப்பாடுகள் இல்லை என்றால் தயவு செய்து கடன் வாங்கவே வாங்காதீர்கள். இருப்பதை வைத்து வாழ்க்கை நடத்த வேண்டும். அப்படி நடத்துவதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் இந்த மாதிரி சில பிரச்சனைகளையும் கூடவே சேர்த்து வாங்கி கொண்டு தான் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதை கவனத்தில் வைத்து கொண்டு உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி இருந்தால் உங்களுக்கு கடன் வாங்கினீர்களே என்றாலும் அடைக்கக்கூடிய காலகட்டம் அந்த 11ஆம் வீட்டதிபதி, 2ஆம் வீட்டதிபதி ராகு தசா, இந்த தசா காலம்லாம் வந்தால் கண்டிப்பாக கடனை முழுவதுமாக அடைத்து விடுவீர்கள் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.